நீ வேதன் பாடும் மாமணி, நாதமான கீதமும் நாடுகின்ற நல்மணி, மாதவத்தின் சக்தி நீ மாறன் பாடும் மாலினி, மாதவத்தின் சக்தி நீ மாறன் பாடும் மாலினி, ஜோதி ஜோதியான நீ சொர்ண காமாட்சினி, ஜோதி ஜோதியான நீ சொர்ண காமாட்சினி. மங்களத்தின் அங்கையே மரியணிந்த மங்கையே, பொங்குகின்ற கங்கையே முங்குகின்ற மங்கையே, எங்கும் உள்ள சங்கை தீர எண்ணுகின்ற மங்கையே, எங்கும் உள்ள சங்கை தீர எண்ணுகின்ற மங்கையே, ஜோதி ஜோதியான நீ ஸ்வர்ண காமாட்சினி, ஜோதி ஜோதியான நீ ஸ்வர்ண காமாட்சினி. கரும்பு வில்லும் ஏந்தினால் கவலை தீர்க்க ஆடினால், கரும்பு வில்லும் ஏந்தினால் கவலை தீர்க்க ஆடினால், விரும்புகின்ற மொழியினால் விண்ணையாலும் விழியினால், விரும்புகின்ற மொழியினால் விண்ணையாலும் மொழியினால், மலருமாகி முகிலுமாகி பயிருமாகி விழியினால், மலருமாகி முகிலுமாகி பயிருமாகி விழியினால், ஜோதி ஜோதியான நீ சொர்ண காமாட்சினி, ஜோதி ஜோதியான நீ ஸ்வர்ண காமாட்சினி. தஞ்சமென்று
காலை மாலை இரவு நீ காட்சி தந்த வாழ்வு நீ, வேலை பெற்ற
விழியவள் வேண்டி தந்த வாழ்வு நீ, சோலை தந்த மலரும் நீ சோகமற்ற வாழ்வு நீ, சோலை தந்த மலரும் நீ சோகமற்ற வாழ்வு நீ, ஜோதி ஜோதியான நீ ஸ்வர்ண காமாட்சினி, ஜோதி ஜோதியான நீ ஸ்வர்ண காமாட்சினி. தந்தை வந்ததாயவள் தகமை தன்னை பாடுவோம், பந்தமற்ற வாழ்வோடு பண்பு மிக்க மகவோடு, மஞ்சளோடு திலகமும் மனமிருந்த மலரோடும், மஞ்சளோடு திலகமும் மனமிகுந்த மலரோடும், மிஞ்சுகின்ற புகழோடும் விண்ணும் மண்ணும் ஆளுவாள், மிஞ்சுகின்ற புகழோடும் விண்ணும் மண்ணும் ஆளுவாள், ஜோதி ஜோதியான நீ சொர்ண காமாட்சினி, ஜோதி ஜோதியான நீ சொர்ண காமாட்சினி.